அன்று அந்த காலை பொழுது அப்படி கொடூரமாக விடியும் என அந்த தாய் நினைக்கவே இல்லை. தன் மகளை தன் கண் எதிரிலேயே மருமகன் கொடூரமாக வெட்டி கொலை செய்ததை நினைத்து நினைத்து அழுகிறார் அந்த தாய். சென்னை நீலாங்கரை மேட்டுக்காலனி பகுதியில்தான் அந்த கொடூர கொலை அரங்கேறியது. பட்டப்பகலில் நடு வீட்டில் மாமியார் கண்முன்னே கட்டிய மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியை அதிர்ச்சியில் உறைய வைத்தது.
நடந்து போகிறது கூட தெரியாது அந்த புள்ள. அப்படி புள்ளைய இப்படி கொடூரமாக பண்ணின்னுக்கிறான்னா தாங்கலை. அவன் அன்னைக்கு மட்டும் கையில் கிடச்சிருந்தான் அப்படியே கொலை பண்ணலாமா? அது மாதிரி அவளை அவனை குத்தணும். எனக்கு தெரிஞ்சுது. எங்கெங்கே குத்தின்னுக்கிறான், என்னென்ன பண்ணியிருக்கிறான் அவளை.
கொலை நடந்த அந்த வீட்டிற்கு நாம் நேரடியாகச் சென்றபோது இன்னும் அந்த இரத்தக்கரை அழியாமல் கொலைக்கான தடயமாக இருப்பதை பார்க்க முடிந்தது. கொலையான பெண் இறந்துவிட, மனைவியை கொடூரமாக கொலை செய்துவிட்டு கணவன் ஜெயிலுக்கு போய்விட, இரத்தம் தெறித்திருக்கும் அந்த வீடு ஒரு சுடுகாட்டைப் போல சூன்யமாகி காட்சியளித்தது. கட்டிய மனைவியை இப்படி கொடூரமாக கொலை செய்ய என்ன காரணம் இருக்க முடியும்? எப்படி இந்த கொலை நடந்தது என விசாரிக்கத் தொடங்கினோம். வேறு ஒரு நபருடன் தொடர்பு வைத்திருந்ததால் தான் அவர் கொலை செய்யப்பட்டார் என ஊடகங்களில் செய்தி வந்திருந்தது. அதுதான் உண்மையா, இல்லை வாய்க்கு வந்தபடி பொறுப்பற்ற முறையில் சொல்லிவிட்டார்களா? சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரை மேட்டுக்காலனியைச் சேர்ந்த ஹரி என்கிற ஹரிதாஸ் தான் அந்த கொடூர கொலைகார கணவர். பெரியோர்கள் சொல்கிறார்களே என்று வேறு வழியில்லாமல் கழுத்தை நீட்டிய கோமதிக்கு இப்படி ஒரு நிலை வந்து சேரும் என யாரும் நினைத்திருக்கவில்லை. விருகம்பாக்கம் அரங்கநாதன் நகர் நாராயணன் தெருவைச் சேர்ந்தவர் காதர் பி என்கிற லக்ஷ்மி. இவரது கணவர் குணசேகரன். காதர் பியும் குணசேகரனும் காதலித்து திருமணம் செய்திருக்கிறார்கள். காதர் பிக்கும் குணசேகரனுக்கும் அழகிய இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றனர். மூத்த குழந்தைதான் கோமதி. யார் கண் பட்டதோ மிகவும் சொற்ப காலத்தில் காதர்பியின் வாழ்க்கை சின்னாபின்னமானது. காதர்பி குணசேகரனின் இல்லற வாழ்க்கை இரண்டு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக போய்க் கொண்டிருந்த போது இரண்டாவது குழந்தை ஆறு வயதில் இறந்து போனது.
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கேயே தான். எனக்கு முப் நான் ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இதுவரைலாம் இங்கே தான் இருக்கேன். நான் இங்கே தான் என் பொண்ணும் பிறந்துச்சு. அவளுக்கும் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. எனக்கு பிறந்தது ரெண்டு பொண்ணு. ஒரு பொண்ணு ஆறு வயசுலேயே இறந்துட்டா.
இதைத் தொடர்ந்து கணவர் குணசேகரனும் காதர்பியை விட்டு பிரிந்து போக தனி மனுஷியாக கோமதியை படிக்க வைத்து வளர்த்து வந்திருக்கிறார் காதர்பி.
கோமதிக்கும் படிப்பில் மிகுந்த ஆர்வம். எப்படியாவது படித்து ஒரு நர்ஸாக சேவை செய்ய வேண்டும் என்பதே அவரது ஆசை. ஆனால் ஏழைகளின் சின்ன கனவு கூட நிறைவேறும் காலத்திலா நாம் இருக்கிறோம்? ஏழை பெண்களின் சாதாரண கனவு கூட மெய்ப்படுவது கடினம் என்பதற்கு கோமதியும் விதிவிலக்கல்ல.
இவளை வந்து ப்ளஸ் ஒன் படிக்கும்போது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் வந்து சரி வேணான்னு அவள், எனக்கு கல்யாணமே வேணாம், நம்ம படிக்கணும், நர்ஸ் ட்ரைனிங் போகணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தா.
கோமதி பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தபோது அவரது தாய்மாமன் வழியில் வந்த வரன்தான் இந்த ஹரி. நர்சிங் படிக்க ஆசைப்பட்ட கோமதிக்கு திருமணத்தில் விருப்பமே இல்லை. ஆனால் காதர்பிக்கு ஆண் துணை இல்லாமல் வயது வந்த பெண்ணை வீட்டில் வைத்திருக்க பயம் இருந்து வந்தது. கோமதிக்கு படிப்பை விட திருமணமே சிறந்த பாதுகாப்பாக இருக்கும் என்றெண்ணி ஹரிக்கு திருமணம் செய்து வைத்திருக்கிறார்.
கல்யாணம் வேணாம், ஒன்றும் வேணாம், நான் ப்ளஸ் டூ படித்து நர்ஸ் ட்ரைனிங் போகணும், அதெல்லாம் தேவையில்லை, வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் சொன்னேன், அம்மா நம்ம வந்து இப்படி இருக்கேன், எனக்குன்னு பத்து ரூபா கொடுக்க ஆள் இல்லை, சம்பாதிச்சு நான் பாடுபட்டுருக்கிறேன். இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னாக்கா நகை நட்டெல்லாம் அதிகமாக ஆகும், இப்போ இருக்கிற விலைவாசிக்கு இப்படி இருக்குது, அண்ணன் சொந்தக்கார பொண்ணு தானே சொல்கிறாங்க, அதனால நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாலும் பிரச்சனை இல்லை, நான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொஞ்சமாக கொடுக்குறேன், அண்ணன் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ மூணு மூணு நாளாக பேசாவே இருந்தா என்கிட்ட, எனக்கு கல்யாணம் வேணாம், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நீ ஏம்மா அழுகுற, கஷ்டப்படுற, நான் வந்து சரி ஒத்துக்கிறேம்மான்னு சொல்லி சொன்னான். அவளுக்கு விருப்பம் இல்லாமல் தான் ஒத்துக்கினான்.
அந்த திருமணம்தான் தன் மகளுக்கு யமனாக அமைந்துவிட்டது என்ற பெரும் கவலை அவரை முடக்கி போட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் கோமதிக்கும் ஹரிக்கும் திருமணம் நடந்திருக்கிறது. திருமணம் ஆன பிறகுதான் ஹரியின் சுயரூபம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. மது, மாது, போதை என அனைத்துக்கும் அடிமையாகி இருந்த ஹரி திருமணத்திற்கு பிறகு சரியாக வேலைக்கு செல்லாமலே இருந்திருக்கிறார்.
எங்கள் அண்ணன் வந்து பொண்ணை வந்து கேட்டாரு பாரு, பையன் நல்ல பையன் தான், பிரச்சனை இல்லாமா, நாலு பேர்ல கல்யாணம் பண்ணாக்கா எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி சொன்னார். அவர் நான் அவரோட ஒரு வார்த்தை இருந்தால் தான் நம்பிக்கையில் நான் சொன்னேன். ஆனால் இவன் சூ சீட்டாடுறது, குடிப்பழக்கம், என்ன இந்த கஞ்சா அடிக்கிறது, அவன் ஆறாவது தான் படிச்சிருக்காப்புல, அதனால இவன் ப்ளஸ் டூ படிச்சிருக்கா. என் பொ அழகாக இருந்தாலும் நான் வந்து அவன் இப்படி இருக்கான்னு நான் பார்க்கல. சரி அவர் உடம்பு முடியாமல் இருக்காரு, நம்ம அண்ணன் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு, நம்ம பொண்ணு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்காக நம்பிக்கையில தான் நான் பொண்ணை கொடுத்தேன்.
என்னைக்கு அவன் தாலி கட்டினானோ அன்னிலேருந்து இனி வரைக்கும் ஒரு உணத்தான். அதுக்கு நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது. செம குடிக்க எல்லா பழக்கமும் உண்டு அவனுக்கு, ஒரு பழக்கம் இல்லாத இல்லை. சோக்கு கூட உண்டு அவனுக்கு.
இதற்கு நடுவில் ஓர் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்துவிட பொறுப்பில்லாத குடிகார கணவனை வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்தவே கோமதி சிரமப்பட்டிருக்கிறார். ஒரே மகள் கண்முன்பு கஷ்டப்படுகிறாளே என காதர்பி கவலைப்படுவார்.
மகளுக்கு வேண்டிய உதவிகளை அவர் கேட்காமலே செய்து கொடுப்பதையும் வழக்கமாக வைத்திருந்தார். மருமகன் ஹரி வேலைக்குச் செல்லாமல் ஊர் சுற்றி வருவதை பார்த்த காதர் பி அவரை மலேசியாவிற்கு பணம் கட்டி அனுப்பி வைத்திருக்கிறார்.
ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அவனுக்கு மலேசியாவுக்கு அனுப்பி விட்டேன். அங்கத்தி வேலை வேற வேலை, நம்ம ஊர் வேலை வேற, அங்கே வேலை, அந்த வேலை அவனுக்கு தெரியல. சரி என்ன பண்ண, வேலை செய்ய எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் கொண்டு போய் விட்டேன். ஹோட்டலில் விட்டேன். இதெல்லாம் வேலை செய்யறதுல என்ன இருக்கு, தெரிஞ்சவங்க தானே சரி வேலை விட்டேன். என்னை எலக்ட்ரிஷியன் வேலை சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு என்னை ஹோட்டல் வேலை கொண்டாந்து விட்டியே, நான் ஏன் வெங்காயம் வெட்டணும், நான் ஏன் தட்டு எடுக்கணும், என்னாலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல.
ஆனால் ஹரிக்கு வேலை செய்வதில் சமீப காலமாக ஆர்வம் இருந்ததில்லை. அதனால் அவர் மலேசியாவிலும் வேலை செய்ய மறுத்தார். சுவற்றில் அடித்த பந்து போல மீண்டும் சென்னைக்கே திரும்பியிருக்கிறார்.
ஒரு மாதம் வேலை செய்தாப்புல. மறு மாதம் பத்து நாளில் அதுக்குள்ளே என்னை கூப்பிட்டு என்னை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் ஒரு இல்லைன்னா ஓடுற வண்டியில் மட்டும் நான் செத்துருவேன் அப்படின்னு என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸோ இவ கத்த ஆரம்பிச்சிட்டா, அம்மா அப்படி சொல்கிறாரு, வேணாம் அவர் கொண்டாந்து விட்டுடு அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கையை காலை விழுந்து, இல்லை வேணாங்க அனுப்பி விடுங்கன்னா, நான் ஐம்பதாயிரம் செலவு பண்ணி நான் இது பர்மிட் போட்டிருக்கேன், நீ ஐம்பதாயிரம் கொடுத்தா தான் நான் பாஸ்போர்ட் வாங்கி கொடுப்பேன்னு அவங்க சொல்லிட்டாங்க. கடையில் ஐம்பதாயிரம் கொடுத்து பாஸ்போர்ட்டை வாங்கி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொண்டாந்து இறக்கி விட்டேன்.
திருமணத்திற்கு முன்பு சவுண்ட் சர்வீஸ் கடை வைத்திருந்த ஹரிக்கு எலக்ட்ரீஷியன் வேலையும் நன்றாகவே தெரியும். ஆனால் திருமணத்திற்கு பின் வேலைக்கு செல்வதை முற்றிலும் நிறுத்திவிட்டார். அதற்கு காரணமே கோமதியின் அழகும் இளமையும் தான். ஒவ்வொரு நாளும் எங்கே தன்னை விட்டு வேறு யாருடனாவது கோமதி சென்று விடுவாரோ என்ற எண்ணம் அவரை ஆட்டிப் படைக்கத் தொடங்கியது.
சித்தாத்தா வீட்டுக்கு போனோம், ஒரு பாட்டியாத்தா வீட்டுக்கு போனோம், ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போனோன்னா அனுப்பவே மாட்டான். ஒரு கடைக்கு ஒரு கடை தெருவு போனால் கூட பின்னாடியே ஃபாலோ பண்ணின்னு போவான். அவளை முன்ன விட்டுருவான், பின்னாடியே ஃபாலோ பண்ணின்னு போகிறது. எங்கே போனாலுமே அவனுக்கு சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். இங்கே வேலையே செய்ய விட மாட்டான் சார் அவளை.
ஒவ்வொரு நாளும் எங்கே தன்னை விட்டு வேறு யாருடனாவது கோமதி சென்று விடுவாரோ என்ற எண்ணம் அவரை ஆட்டிப் படைக்கத் தொடங்கியது. நாளடைவில் அது அச்சமாக மாறி ஹரியை சந்தேகப் பேயாக மாற்றிவிட்டது. கோமதி யாருடன் ஃபோன் பேசுகிறார்? எங்கேயாவது வெளியே போகிறாரா? வேறு யாராவது வெளியாட்கள் தன் வீட்டிற்கு வருகிறார்களா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார் ஹரி. அவரது சிந்தனை முழுவதும் கோமதி யாருடனாவது சென்று விடுவார் என்பதாக மட்டுமே இருந்தது. அவர் நின்றால் சந்தேகம், இருந்தால் சந்தேகம், படுத்தால் சந்தேகம். இதனால் வினோத பழக்க வழக்கங்களை பின்பற்றத் தொடங்கினார்.
நான் வந்து அப்பப்போ நான் வெளியூர் போவேன், கொஞ்சம் வருவேன்ல, நான் இருக்க மாட்டேன், அவன் வீட்டில் இருப்பா. அவளுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். எனக்கு லக்கேஜ் வரவங்க ஃபோன் அடிப்பாங்க. ஃபோன் அடித்தாக்கா கேட்பாப்புல, இது மாதிரி ஹலோ மேடம், இது இந்த இது இது எந்த இடம், லொக்கேஷன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்லுவா, இங்கே நேராக வாங்க, இந்த வேமனன் கோயில் ஸ்ட்ரீட் இருக்கு, நாராயணசாமி தெரு பின்னாடின்னு அப்படி சொல்லுவா. இது லொக்கேஷன் லொக்கேஷன் கேட்குறானே, நீ எந்த இடத்துல இருக்க இல்லை சொல்லு, லொக்கேஷன் எங்கன்னு கேட்குறானே, அது எப்படி கேட்பான் உன்னை அப்படின்னு அவன் தப்பா புரிஞ்சுன்னுங்கிறாங்க.
வேலைக்கு செல்வது போல் கிளம்பிச் சென்று விடுவார். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து உடனே வீட்டிற்கு வந்து விடுவார். மறைந்திருந்து தன் வீட்டையே நோட்டமிடுவார். கோமதியின் செல்போனை ஆராய்வதை வழக்கமாக்கிக் கொண்டார். தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்திருந்தால் அந்த எண்ணுக்கு அழைத்து யார் என விசாரிப்பார்.
பிரேமா அவ ஃபோன் அடிச்சிருக்கா. அவன் என்ன அவன் வீட்டுக்கார நம்பர்லேருந்து அவ ஃபோன் அடிச்சிருக்கா. அவ ஃபோன் என்ன ஆச்சு தெரியல. அவ வீட்டுக்கார நம்பர்லேருந்து அவ ஃபோன் அடிச்சிருக்கா. ஃபோன் அடிச்சு பேசிட்டு அவ பணம் கட் பண்ணாலா ஃபோன் எடுக்கலன்னு தெரியல, வேலைக்கு போயிட்டப்ப. அவன் வந்தா நைட்டில் படுத்து தூங்கும் போது இந்த செல்லுங்களை எடுத்து வச்சுன்னு பார்க்கறது, யார் யாருக்கு பேசுறது, யார் யாருக்கு என்ன மெசேஜ் அனுப்பிச்சிருக்காளா, யார் பண்ணுறாங்கன்னு. அந்த நம்பர் எடுத்து வச்சு பேசினா அவ பிரேமா வீ வீட்டுக்கார நம்பர்லேருந்து எடுத்து பேசிட்டா. ஆனால் என் மகளை பற்றி தெரியும், அவள் பேச மாட்டா, அவன் நம்பர் நான் தெரியும், பேச மாட்டேன் தெரியும் பேர். இவன் ஃபோன் எடுத்து அவங்க வீட்டுக்காரர் எடுத்துருக்கிறார். எடுத்துட்டு, லோ நீ எப்படி என் பொண்டாட்டிக்கிட்டே நீ ஃபோன் பேசலாம் அப்படின்னு கேட்டால் அவன் அசந்துட்டான். இவன் நான் சொல்கிறேன் பிரேமா தான் பேசுனா அப்படின்னு அவன் சொல்கிறா. இவன் இவன் ஆம்பளை பேசுகிறான், இது ஒரு பிரச்சனை.
ஆம், ஹரியை பீடித்திருந்த சந்தேகப் பேய் கோமதியின் உச்சந்தலையை பிடித்து ஆட்டியது. ஹரி வேலைக்கு போகாமல் இருந்ததால் குடும்பத்தை நடத்த என்ன செய்வதென கோமதியே வேலைக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறார்.
இவன் வேலை வெட்டி போக மாட்டேங்கிறாப்புல. நமக்குன்னு நாலு காசு கையில் யாருமே குடும்பத்தை பார்க்கணும், நமக்கு ஒரு துணி வாங்கிக்கணும், எல்லாமே அம்மாவே செய்கிறாங்களே, ஏ நம்ம புருஷன் இருந்து ஒரு பிரயோஜனம் இல்லையே, நாம வேலைக்கு போகணும், நாலு காசு சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நம்ம ஒரு பத்து ரூபாய் கையில வச்சுக்கணும், இது வாங்கணும் அதை வாங்கணும், ஒரு பெண்ணுக்கு ஆசை இருக்காதா? ஸ்டோர்ல வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, நீ வாமா அப்படின்னு சொல்லி கூட்டு போய் எவ்வளோ காசு சம்பளம் தருவாங்கன்னா, நீ கேட்டு பாரு, நீ படிச்சிருக்க, ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா சம்பளம் தருவாங்கன்னு வந்து கேளுன்னு கேட்டு போனாப்புல போனாப்புல போனே பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தாங்க.
கோமதி வீட்டில் இருந்தபோதே சந்தேகப்பட்ட ஹரி வேலைக்கு செல்லும் போது மட்டும் சும்மா இருந்து விடுவாரா என்ன? வேலைக்கு செல்லும் கோமதியை நிழல் போல் சென்று கண்காணிக்கத் தொடங்கினார்.
பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிக்கினே பொண்டாட்டி பின்னாலேயே சுற்றுவான்.
உள்ள வந்தா என்ன செய்வேன்? அந்த லாட்டு மேல உட்காந்துக்கிட்டு அவன் அங்க கம்ப்யூட்டர் ரூம்ல டைப் அடிப்பா. புள்ள என்ன நீங்க இப்படி பேசுவீங்க வைப்பீங்க? பக்கத்துல அந்த ஆம்பளை புள்ள இருக்கும், நல்ல புள்ள உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு என்ன செய்யுது? அதை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இவனை எப்படி உள்ள விட்டாங்கன்னு நான் நினைப்பேன். அவனுக்கு பார்வையெல்லாம் நம்ம இப்படி வந்தமே பேச மாட்டேன், அங்கதான் இருக்கும் கண்ணு.
நாளடைவில் கோமதி வேலை செய்யும் இடத்தில் உள்ள ஆண்களோடு அவரை தொடர்புபடுத்தி பேசி சண்டையிட்டிருக்கிறார். எந்நேரமும் சந்தேகக் கண்ணால் கோமதியை துளைத்தெடுக்கும் ஹரி குடித்துவிட்டு அடித்தும் துன்புறுத்தியிருக்கிறார்.
அந்த பொண்ணு நிமிர்ந்து கூட பார்க்காது யாரையும். நம்மளா கோமதின்னு சொல்லி கூப்பிட்டாதான் என்னம்மான்னு கேட்கும்.
இவன் நல்லவையா, ஆ பத்தினா இவ தீயில குளிச்சா கூட இதாகாது. ஆமா நல்லவையா. என் பொண்ணும் அந்த புள்ளையும் ஒரே ட்ரெஸ் தான் எடுப்பாங்க, ஒரே இடத்துல படிச்சது நல்லா இருந்துச்சுங்க. நாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, உயிரோட அறுத்து கொன்னுட்டேன்.
இதனால் வாழ்க்கை வெறுத்து போனது கோமதிக்கு. ஹரி திருந்தவே வாய்ப்பில்லை எனத் தெரிந்து விருகம்பாக்கத்தில் இருக்கும் தனது அம்மா வீட்டிற்கு போயிருக்கிறார்.
அதன் பிறகும் ஹரியின் சந்தேக கற்பனை குதிரை நிற்கவே இல்லை. அம்மா வீட்டிற்கு போன கோமதி வேறு யாருடனாவது சுதந்திரமாக பழகத்தான் போயிருப்பார் என நினைத்தார். தனது மாமியார் வீட்டிற்கு சென்று மாமியாரிடமே பஞ்சாயத்து பேசி அங்கேயே கொஞ்ச நாட்கள் தங்கவும் செய்திருக்கிறார். ஒரு நாள் வேலைக்கு போகக்கூடாது என கோமதிக்கு கட்டளையிட்ட ஹரி இனி தானே வேலைக்கு போய் சம்பாதிப்பதாக வீராப்பாக பேசியிருக்கிறார். ஆனால் போதைக்கும் மதுவுக்கும் செலவு செய்யும் ஹரியால் குடும்பத்திற்கு பத்து பைசாவை கூட வருமானமாக ஈட்ட முடியவில்லை. இரண்டு குழந்தைகளின் படிப்பு, சாப்பாடு போன்றவற்றை நினைத்து பார்த்த கோமதி மீண்டும் வேலைக்கு போவது என முடிவெடுத்திருக்கிறார். அதே நேரம் எல்லை மீறி சந்தேகப்படும் கணவரால் என்றாவது தனது உயிருக்கு ஆபத்து நேரலாம் என நினைத்தார் கோமதி. இதைத் தொடர்ந்து பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு மீண்டும் அம்மா வீட்டிற்கே வந்திருக்கிறார். நான் திருந்திவிட்டேன், மீண்டும் வீட்டுக்கு வா என கோமதியை அழைக்கச் சென்றார். நல்லவனைப் போல ஒரு நாடகத்தையும் அரங்கேற்றியிருக்கிறார்.
தண்ணி அடிக்கல, ஒன்றும் இல்லை, சூப்பர் சூப்பராக வந்து நின்றுட்டாப்புல. நின்ன உடனேயும் ஏம்மா என்ன என்னதான் அவன் வேஷம் போடுறாம்மா, அந்த ஆள் அவன் வேஷம் போடுறான், நான் வாழ மாட்டேன், தேவையில்லை, வேணாம், தயவு செய்து அண்ணே நீங்கள் சொல்கிறேன்னு நாங்கள் தப்பாக நினச்சிங்க. அப்போ தான் அவர்கிட்டயே பேசுகிறா, அந்த சிவா கிட்ட யார்ட்டுமே பேச மாட்டா என் பொண்ணு. அப்போ சொல்கிறா நிமிர்ந்து, அண்ணே நான் இதெல்லாம் பேசுனதில்லை, நான் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவ்வளோ வேஷம் போடுறாரு இவர், என்ன இவர் கூட என்னால் வாழ முடியாது, வேண்டாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணு ஒரு பொண்டாட்டியை நீ கூட இருந்து ரெண்டு புள்ளை பார்த்துட்டு என் மேலே நீ சந்தேகம் முடிக்கிறேன்னா இந்த சந்தேகம் கடைசி வரல இருக்கும், அதனால எனக்கு வேண்டாம், நீ தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே, அவரை அனுப்பி விட்ருங்கண்ணே, வேண்டாண்ணே.
கோமதி கணவரின் நடிப்பை பார்த்து நம்பவில்லை. அவரோடு போகவும் விரும்பவில்லை. ஆனால் சமூகம் சும்மா இருக்குமா? கணவர் இருக்கும்போது வாழாவெட்டியாக தாய் வீட்டில் இருப்பது நன்றாகவா இருக்கிறது என அக்கம் பக்கத்தினர் பேசத் தொடங்கினார்கள்.
சரி, என் வாழ்க்கை தான் வீணா போச்சு, இவங்களும் விட்டுட்டு போயிட்டானா நாளை பின்ன க என்ன என்ன ஒரு மாதிரி பேசுவாங்க அம்மா அப்படின்னா பொண்ணு இப்படி வந்துருமே அப்படின்ட்டு. இன்னைக்கு நல்ல பொண்ணு எப்படியா இருக்கு, நாளைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் வந்து மாறிச்சுன்னா யாருமே மாறிடுவாங்களே, க பணத்தை கஷ்டத்துக்கு சிலரோட வாழ்க்கை நடக்குது, இது உண்மையா இல்லையா? அதனால எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன் அம்மா அவன் நொண்டியோ நொடியோ குடிகாரனோ என்னவோ என்ன அவன் கூட வாழ்றது நல்லது, நான் வானா வானான்னு சொல்லி இருந்தா நான் தான் கேட்காம இல்லைம்மா இருக்கட்டும், கொஞ்சம் திருந்துவான், உன் நேரம் சரியில்லாமல் இருக்கு, திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இது பண்ணி விட்டுனேன்.
ஹரி போன்ற ஆட்கள் நம் அக்கம் பக்கமெல்லாம் வசித்துதான் வருகிறார்கள். அவர்களோடு வாழ முடியாவிட்டாலும் எத்தனையோ பெண்கள் சகித்து கொண்டு வாழ்ந்துதான் வருகிறார்கள். நீயும் அப்படி வாழ்ந்துவிடு என கோமதியை வற்புறுத்தியது ஒரு கூட்டம். அதில் கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த தாய் காதர் பீயும் அடக்கம். கணவரை பிரிந்த பிறகு எத்தனை இழி சொல்லை அவர் கடந்து வந்திருப்பார். அந்த கஷ்டங்களை தனது மகளும் படக்கூடாது என அவர் நினைத்தார். அவரது நினைப்பில் தப்பில்லை.
ஹரி என்றாவது திருந்துவான் என காதர்பி நம்பியதுதான் பெரும் தவறாகப் போய்விட்டது.
என் வாழ்க்கை தான் வீணாக போச்சு. ஏன்னா என் இந்த பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கும்போதே எங்கள் வீட்டார் விட்டுட்டு போயிட்டார். நான் எங்கள் அம்மா கூட தான் நான் இருந்து இதுங்க பசங்களை கஷ்டப்பட்டு காப்பாற்றி நான் கரை சேர்த்து நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஒன்று இறந்து போச்சே, இதை கௌரவமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்.
அதே சமயம் கொரோனா லாக்டவுனில் எந்த வேலையும் இல்லாமல் கஷ்டப்பட்ட கோமதி நண்பர் ஒருவரின் உதவியால் சென்னை மாநகராட்சியில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் வேலைக்கு ஒப்பந்த அடிப்படையில் சேர்ந்திருக்கிறார். ஹரியின் சந்தேகம் எனும் புற்றுநோய் மீண்டும் வேகமெடுத்தது. கோமதி தனது அலுவலக வேலையாக போனில் பேசுவதையும் வாட்ஸ்அப் உபயோகிப்பதையும் தவறான கண்ணோட்டத்திலேயே பார்த்திருக்கிறார் ஹரி. இதனால் மீண்டும் இருவருக்கும் இடையே சண்டை மூண்டிருக்கிறது.
இவளுக்கு வந்து கொரோனா செக்ஷனில் வந்து டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறதால இவளுடைய வாட்ஸ்அப்புக்கு எங்கெங்கே எந்தெந்த ஊரில் கொரோனா வந்திருக்குன்னு சொல்லிட்டு இவ செல்லுக்கு மெசேஜ் வந்துடும். அது நைட்டுன்னு பகலுன்னு தெரியாமல் அந்த சாருங்க அவங்களாம் வந்து போட்டுருவாங்க. இவ காலையில் போய் இந்த நெட்டில் வாட்ஸ்அப்பில் இருக்கிறத நெட்டில் போட்டு டிவி டிஸ்பிளேக்கு அனுப்புகிற வேலை இவளுக்கு. நைட்டில் வந்து மெசேஜ் யார் அனுப்புகிறா மெசேஜ், நைட்டில் தூங்கும் போது இவ தூங்கிடுவா. அந்த செல் எடுத்து வச்சுன்னு இப்படி பார்க்கறது, யார் யார் மெசேஜ் அனுப்புகிறா என்ன. அப்புறம் அந்த வேலை செய்கிற பசங்களெல்லாம் வந்து யார் யாரோ பேசலாம், என்னமோ அவங்ககிட்ட பழக்கம் இருக்கணும். அந்த பிள்ளைங்க நாங்கள் வேலை செய்கிற ஆளுங்களை போய் பார்த்து பேசணும்.
இதை கோமதி தனது அம்மாவுக்கு ஃபோன் செய்து சொல்ல அவர் மருமகனையும் மகளையும் சமாதானப்படுத்த வந்திருக்கிறார். காதர்பி அன்று அங்கு வரும்போதே கோமதிக்கும் ஹரிக்கும் காரசாரமாக சண்டை நடந்திருக்கிறது. நடுவில் புகுந்து சமாதானம் செய்யப்போன காதர்பியை ஹரி உன் வேலையை பார்த்து கொண்டு வெளியே போ என சொல்லியிருக்கிறார். கோமதியும் காதர்பியிடம் நான் பார்த்து கொள்கிறேன், நீ கொஞ்சம் வெளியே இருமா என சொல்ல வழக்கம் போல நடக்கும் வாய்த்தகராறுதானே என வெளியே வந்திருக்கிறார். காதர்பி வெளியே வந்த சற்று நேரத்தில் எல்லாம் கோமதியிடம் இருந்து பெரும் அலறல் சத்தம் பீறிட்டது. அலறல் சத்தம் கேட்கிறதே என பதறி ஓடிப்போய் பார்த்தார் காதர்பி. அங்கே அவர் கண்ட காட்சி எந்த தாயும் காணக்கூடாதது. மகள் கோமதி தரையில் படுத்த நிலையில் கிடக்க ஹரி கோமதியின் கழுத்தை கத்தியால் கரகரவென அறுத்து கொண்டிருந்தார். அந்த கோரக் காட்சியை பார்த்து அலறியபடி காதர்பி மூச்சடைத்து போனார். மயக்கமடைந்து கீழே விழ அதற்குள் அக்கம் பக்கத்தினரும் ஓடி வந்திருக்கின்றனர்.
இவன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்தான் ஒரு மாதிரியா. நான் வெளியே போயிட்டேன்னு சொல்லி நினச்சிக்கின்னு என்ன பண்ணாப்புல, கது சோப்பான்னு வெளியே ச போன உடனே ஒரு மாதிரி நான் அப்படி போன மாதிரி போன ஒரு மாதிரி சவுண்டு வந்தது. என்னன்னு பார்த்தா அதுக்குள்ளே கீழே தள்ளி அடித்து மண்டப தள்ளி கத்தி எடுத்து கழுத்தில் அறுத்து இது பண்ணிட்டேன். லபோ திபன்னு கத்துறேன், ஓடிட்டான். லபோ திபன்னு கத்துறேன் கொள்றேன்.
அங்கே யாருமே இல்லை, இவங்க மச்சனை இல்லை, மச்சின்ச்சிங்க இல்லை, அவங்க இவங்க இல்லை, அவங்க மாமியார் உள்ள அந்த ரூமில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாம் ஓடி வந்தாங்க.
அதே நேரம் ரத்தம் சொட்ட சொட்ட வெளியேறிய ஹரி நீலாங்கரை காவல் நிலையத்தில் சென்று சரணடைந்திருக்கிறார். கழுத்திலும் மார்பிலும் கையிலும் காலிலும் என மாறி மாறி கொடூரமாக வெட்டப்பட்டும் குத்தப்பட்டும் இரத்த வெள்ளத்தில் கிடந்த கோமதியை உடனடியாக மீட்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கின்றனர். ஆனால் அவர் அதற்கு முன்னரே பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார்.
நெஞ்சு விரிஞ்சு போது என் குழந்தைய நான் பறி கொடுத்துட்டு நான் உட்கார்ந்து இருக்கிற படுபாவி இது மாதிரி பண்ணிட்டான அழகு குழந்தை என் செல்லத்தை. அவன் மாமா மாமான்னு உயிரை விடுவாங்க. அப்ப கூட புருஷன் கூட அன்னைக்கு காலையில கூட அவன் மச்சின்ச்சு கேட்டிருக்கா, இது தேவையில்லாதெல்லாம் நைட்டெல்லாம் சண்டை போடுறாரு மூணு நாள், அன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு பேசாம ஒரு மூணு நாள் வீட்டுல இருந்துட்டு வாக்கான்னு சொல்லியிருக்கா.
ஹரியின் தரப்பில் அவரது தம்பி, தம்பி மனைவி கூட கோமதிக்கு ஆதரவாகத்தான் பேசுகின்றனர்.
இவங்க அப்படியாப்பட்டவங்க இல்லை, அவ்வளோதான். அது யாரு என்ன, அது அந்த மெசேஜ் எதனால வந்தது, எப்போ வந்தது, எப்படி வந்தது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் சண்டை நடந்தது. ஆனால் அவங்க அப்படி கிடையாது.
கோமதியின் நடத்தையை பற்றி ஊரே சொல்கிறது அவர் ஓர் உத்தமி என. ஓர் உத்தமி மனைவியாக வந்தும் அவரோடு வாழத் தெரியாமல் கொடூரமாக கொலை செய்து ஜெயிலுக்குப் போன ஹரியையெல்லாம் என்ன சொல்வது? இந்த கொலைக்கு நேரடி காரணமாக ஹரி இருக்கலாம். ஆனால் மறைமுகமாக இந்த சமூகமே முழு காரணமாக இருக்கிறது. பதினேழு வயதில் மேலும் படிக்க ஆசைப்பட்ட பெண்ணுக்கு விருப்பமில்லாத திருமணம் அரங்கேறியிருந்தது. ஆண் துணையின்றி ஒரு வயசு பெண்ணை வைத்திருப்பது ஆபத்து என்ற போக்கு இன்றும் நீடிக்கிறது. ஒரு பெண்ணிற்கு கல்வியை விட ஹரி போன்றவர்களால் பாதுகாப்பு அளிக்க முடியுமா? இத்தனைக்கும் மேலாக தனது உயிருக்கு ஆபத்து என தாய் வீட்டிற்கு வந்த பெண்ணை கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என அனுப்பி வைக்கும் போக்கை எப்படி எடுத்துக்கொள்வது? இப்படி எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன கோமதியின் கொலைக்குப் பின்னால்.